Hi friends, welcome to my channel. இப்போ கருங்கோழி குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு 1/2 kg கருங்கோழி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு குக்கரை வச்சுக்கலாங்க. அதில் 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு 2 பெரிய வெங்காயம் நைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்குற வரையும் வெயிட் பண்ணலாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. அது நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கி எடுத்துக்கலாங்க. அது வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தக்காளி வதங்குற வரையும் வெயிட் பண்ணலாங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு
மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதை பச்சை வாசம் போகிற வரையும் அதை வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் அடி பிடிக்கிற மாரி இருந்தால் கொஞ்சம் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கேர்டு ஆட் பண்ணிக்கலாங்க. கேர்டு ஆட் பண்ணனால கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் திக்காக கிடைக்குங்க. 2 ஸ்பூன் கேர்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கழுவி வச்சுருக்க கருங்கோழி எடுத்து ஆட் பண்ணிக்க வேண்டியதாங்க. அதே எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1 மினிட் அப்படியே வெயிட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு 2 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேங்க. அந்த சிக்கன் வந்து முக்கிற அளவுக்கு வாட்டர் இருந்தால் போதுங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு
பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஜாரில் 2 கிராம்பு, பட்டை ஒரு ஸ்மால் சைஸ், கசகசா ஒரு ஸ்பூன், சோம்பு 1/2 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1/2 ஸ்பூன், முந்திரி ஒரு 10, ஏலக்காய் வந்து 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு தேங்காய், நான் அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேங்க. எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாரி ரெடி பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு குக்கர் ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கறி வெந்து வந்துருச்சுங்க. இந்த பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1/2 லெமன் வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. நான் பெரிய லெமனாக இருந்தனால 1/2 எடுத்துக்கிட்டேங்க. சின்ன சைஸாக இருந்தால் ஒரு லெமன் ஃபுல்லாகவே எடுத்துக்கலாங்க. அதே இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருப்பியும் ஒரு 2 விசில் தாங்க வைக்க போகிறேன். குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சுக்கலாங்க.
விசில் வந்து ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மல்லி இலையை போட்டு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, கருங்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.